Kadavul TV நேயர்கள் எல்லாருக்கும் என்னுடைய அன்பான பணிவான வணக்கங்கள். நாம் பாண்டுரங்க மகிமை, அதாவது பாண்டுரங்கனுடைய லீலைகளை நாம் தினம் தினம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையிலே இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கும் ஒரு அற்புதமான சரித்திரம் கோரா கும்பார் என்ற ஒரு பக்தருடைய சரித்திரம். ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு மெய்சில் இருக்கக்கூடிய சரித்திரம். சொல்ல சொல்ல தித்திக்குமே பாண்டுரங்கன் நாமரசம், சொல்ல சொல்ல தித்திக்குமே பாண்டுரங்கன் நாமரசம், பாட பாட தித்திக்குமே பாண்டுரங்கன் நாமரசம். விட்டல விட்டல பாண்டுரங்கா, ஜெய் ஜெய் விட்டல பாண்டுரங்கா, விட்டல விட்டல பாண்டுரங்கா, ஜெய் ஜெய் விட்டல பாண்டுரங்கா. என்ன சொல்ல சொல்ல தித்திக்கும் அப்படின்னா அதே தான் சார் இந்த கூரா கும்பாரோட வாழ்க்கை. இந்த கூரா கும்பார் அப்படின்னு, கும்பார் அப்படின்னா இந்த மண்பானைகள் செய்கிற குயவன் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். கும்பார்னாலே அது அர்த்தம். இவர் பேர் கூரா கும்பார்னு பேர். ரொம்ப ஒரு அற்புதமான பாண்டுரங்கனுடைய பக்தர். எப்ப பார்த்தாலும் நாம சங்கீர்த்தனம், எப்ப பார்த்தாலும் பாண்டுரங்கன் பஜனை, எப்ப பார்த்தாலும் பாண்டுரங்கன் சிந்தனை. சாப்பாடு தண்ணி எதுவுமே அவர் கவலை இல்லைங்க. அவர் பாண்டுரங்கன் நாமம் சொன்னா பாரு, இருபத்தி நாலு மணி நேரமும் நாம் தியானத்தில் உட்காந்துருப்பாராம். இருபத்தி நாலு மணி நேரமும் சாப்பிடாம இருப்பாராம். இருபத்தி நாலு மணி நேரமும் தண்ணி கூட குடிக்காம இருப்பாராம். அந்த மாதிரியான ஒரு பாண்டுரங்க பக்தர். ஆனால் அவர் தொழில் கண்டிப்பாக அவர் வந்து இந்த மண்பானைகள், இந்த மண் சம்பந்தப்பட்ட இந்த பொருட்கள்லாம் பண்ணாதான் அவங்களுக்கு வியாபாரம், அவங்களுக்கு சாப்பாடே அதான். ஆனால் இவர் எப்பவும் சதா சர்வகாலம் பாண்டுரங்கன் நினைவு, பாண்டுரங்கன் கோயிலுக்கு போக வேண்டியது, அங்கே பஜனை பாட வேண்டியது, யாராவது பஜனை பண்ண அவங்களோட சேர்ந்துக்க வேண்டியது. அவங்க மனைவி இப்போ அவங்க அவங்க குடும்பம் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்குது. இந்த நேரத்தில் அந்த நவாப், அதாவது அந்த ஊரோட ராஜா நவாப், அவர் என்ன போடுறாரு, ஒரு புதிய வரி போடுறாரு. யாருக்கு? இந்த குயவர்களுக்கு. என்ன போடுறாரு அப்படின்னா, பத்து பானை, ஒரு இப்போ ஒரு நாளைக்கு பத்து பானை பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு மாதத்துக்கு எவ்வளோ பானை பண்ணுவோம்? இந்த பானையில் பத்து பானைக்கு வரி கட்டணும் அப்படின்னு. இப்போ எல்லாருமே ஒரு நாளைக்கு பத்து பானை பண்ண முடியாது. ஒரு நாளைக்கு ரெண்டு பானை மூணு பானை பண்ணலாம். ஒரு முப்பது நாளைக்கு மிஞ்சி மிஞ்சி பானை தொண்ணூறு பானை பண்ணலாம். இந்த தொண்ணூறு பானையில் பத்து பானையோட விலையை வந்து ராஜாவுக்கு வரியாக கட்டணும். இதை மாதிரி ஒரு சட்டத்தை அந்த நவாப் ராஜா போடுறார்.
ஆனால் இந்த கோரா கும்பார் விஷயத்தில் என்ன பிரச்சனை அப்படின்னா, எல்லாருமே மூணு பானை பண்ணலாம், ரெண்டு பானை பண்ணலாம், மூணு பானை பண்ணலாம் ஒரு நாளைக்கு. ஆனால் கூபா கும்பார் வந்து ஒரு நாளைக்கு ஒரு பானை தான் பண்ணுவார். ஏன்னா மற்ற நேரத்திலலாம் அவருடைய சிந்தனை பானை மேலே கிடையாது, சம்பாதிக்கணும்னு கிடையாது. இதில் வந்து அவருக்கு இதில் இந்த அழகில் என்ன பிரச்சனை அப்படின்னா, டெய்லி அன்னதானம், யார் வராங்களோ அவங்களுக்கு அன்னதானம். யாருன்னு பார்க்க மாட்டார், ஜாதி மதம் பார்க்க மாட்டார், பணக்கார ஏழை பார்க்க மாட்டார். யாராவது அன்னதானம் பாண்டுரங்கன் நாம சொல்லி எனக்கு அன்னதானம் பண்ணுங்க, ஹரே ராமா ஹரே கிருஷ்ணாலாம் போச்சு, அவ்வளோதான். அவனை உட்காத்தி வச்சு அவனுக்கு என்னென்ன சாப்பாடு வேணுமோ அத்தனையும் பண்ணி போடுவார். எப்படி ஒரு நாளைக்கு ஒரு பானை பண்ணுற அந்த அந்த கலெக்ஷனில் மட்டும் அவர் பண்ணுற விஷயம் இது. ஒரு நாளைக்கு என்னாச்சு, அவரும் அவர் மனைவி உட்காந்து பேசுகிறாங்க. என்ன இது மாதிரி ராஜா வந்து வரி போட்டார், நமக்கு ரொம்ப கஷ்டமாச்சு இப்போ அப்படின்னோடனே, சரி பார்க்கலாம், நம்ம பண்ணுவோம், நம்ம பாண்டுரங்கன் இருக்கான் அப்படின்னும் போது ஒரு ஒரு நாளைக்கு ஒரு பானை பண்ணி ஒரு முப்பது நாள் ஆறுது. ஒரு மாதத்தில் முப்பது பானை தானே இருக்கணும். இந்த பானையை பண்ணி இந்த சுடு இந்த சுட வைப்பாங்க. இந்த நீங்கள் பார்த்துருப்பீங்க, செங்கல் சூளையெல்லாம் பார்த்துருப்பீங்க, அதை சுட வைப்பாங்க. இந்த பானையை சுட வச்சு முடித்து அந்த ப்ராசஸ்லாம் முடிஞ்சு எடுக்கும்போது நாற்பது பானை இருந்துதான். என்னடா அது, நம்ம முப்பது பானை தானே வச்சோம், நாற்பது பானை வந்திருக்க, சரி நம்ம பாண்டுரங்கன் கொடுத்த போனஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. பாண்டுரங்கன் திருப்பியும் ஒரு ஒரு பெரிய ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுத்துட்டு இன்னொரு ஷாக்கை கொடுப்பான் பாண்டுரங்கன். எப்பவுமே பாண்டுரங்கனோட லீலையாக தான். பாண்டுரங்கன் என்ன பண்ணா, அப்போது ஒரு இரநூறு பேர் கொண்ட பஜனை குழு உள்ளே வராங்க அந்த ஊர் உள்ள. அந்த கிராமத்து பேர் ஜிதட்டம்னு பேர், ஜிதட்டம் அப்படின்னு பேர் அந்த கிராமத்து பேர். பன்றிபுரத்துக்கு பக்கத்தில் இருக்கு. அரே ராமா பாண்டுரங்க விட்டலா விட்டல விட்டல பாண்டுரங்க சத்தம் கேட்குறது. இவர் இந்த பத்து பானை இப்போ எக்ஸ்ட்ரா விற்கலாம். அவர் ராஜா என்ன ஆர்டர் போட்டிருக்கான், பத்து பானைக்கு வரி கட்டணும்னு. இவர் பண்ண வேண்டிய முப்பது பானைக்குரிய காசு வந்துடும். இப்போ இந்த பத்து பானைக்குரியது லாபம் அவருக்கு இல்லையா? அவருக்கு என்ன தோணித்து அதை பேங்க்கில் போட்டு வச்சுக்கணும், நம்ம சேர்த்து வச்சுக்கணும்னு தோணல. ஆஹா ஏதோ பஜனை குழு வராங்கன்னு சொல்லிட்டு அவங்க வந்த உடனே பார்த்தா ஒரு இரநூறு இரநூத்தம்பது பேர் வராங்க பஜனை குழுவில். அவங்க அதில் ஒருத்தர் வந்து என்ன கேட்குறாரு, இந்த கூரா கும்பாரை பார்த்து, பாருங்க பாண்டுரங்கனோட லீலை பாருங்க, ஐயா இந்த ஊரில் நாங்கள் ரொம்ப பசியாக இருக்கோம், நாங்கள் பன்றிபுரம் போயிட்டுருக்கோம், யாராவது இங்கே அன்னதானம் பண்ணுறவங்க யாராவது இருக்காங்களா அப்படின்னு யார்கிட்ட கேட்குறாங்க, கூரா கும்பார்ட்ட கேட்குறாங்க. சந்தோஷமாயிட்டாராம். இப்போ நம்மளாம் என்ன பண்ணுவோம், நம்ம சாதாரண மனுஷங்க தானே, நம்ம என்ன பண்ணுவோம், ஐயோ இரநூத்தம்பது பேரா, இரநூத்தம்பது பேருக்கு இன்றைக்கி சமையல் பண்ணி சாப்பாடு போட்டு சரி வராது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் கூரா கும்பார் அவரோட நிலைமை ரொம்ப மோசம், வறுமையிலும் வறுமை. ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, ஆஹா இந்த பத்து பானையோட வருமானம் இருக்குல்ல, இதை வச்சு பண்ணிக்கலாம் அப்படின்னு உடனே அவன் ஒய்ஃப் சொல்கிறாளாம், எப்படிங்க முடியும், பத்து பானையை விற்று விற்றா எவ்வளோ மிஞ்சி மிஞ்சி போனால் எவ்வளோக்கு விற்பீங்க, இதை வச்சு இரநூத்தம்பது பேருக்கு எப்படி நீங்கள் சாப்பாடு போட முடியும் அப்படின்னா, இல்லை இல்லை நான் பார்த்துக்கிறேன், பாண்டுரங்கன் பார்த்துப்பான் அப்படின்னு பாண்டுரங்கன் மேலே பாரத்தை போடுறாரு. அன்பர்களே, ஒரு விஷயம் இதில் என்ன தெரியுமா? இந்த கோரா கும்பார் சரித்திரத்தின் மூலம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் இதில் என்ன மெசேஜ் அப்படின்னா, பாண்டுரங்கனை நம்பி உங்களது குறைகளை, உங்களது துயரங்களை, உங்களது துன்பங்களை பாண்டுரங்கன் மேலே போடுங்க. பாண்டுரங்கா நீ தான் என்னை பார்த்துக்கணும் அப்படின்னு சொன்னால் சத்தியமாக பாண்டுரங்கன் உங்களது பிரச்சனைகளை, துன்பங்களை, துயரங்களை தீர்த்து வைப்பான் என்பது சத்தியம். இதுதான் நம்ம கோரா கும்பார் வரலாறு மூலமாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். அப்போ என்ன பண்ணுறாரு, கொஞ்சம் கூட யோசிக்காம கவலையே படாதீங்க, உங்களுக்கு நான் அன்னதானம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. சொன்ன உடனே அவங்க அந்த பஜனை குழுவுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆஹா ரொம்ப சந்தோஷம், நீங்கள் பஜனை பாடின்றங்க, நான் இரநூத்தம்பது பேருக்கு நான் சமையல் ரெடி பண்ணுறேன். என்ன தைரியம், என்ன அப்போ என்ன பாண்டுரங்கன் மேலே என்ன ஒரு உறுதியான நம்பிக்கை பாருங்க. ஏ ஏன் பாண்டுரங்கன் செய்வான்டா, கண்டிப்பாக எனக்காக பண்ணி கொடுப்பான் அப்படின்ற ஒரு திடமான ஒரு நம்பிக்கையோடு கடகட கடன்னு அவர் யோசிக்கிறாரு. அப்போது அவருக்கு ஒரு நபர் ஞாபகத்திற்கு வருகிறார். யார் அப்படின்னா, ஒரு மளிகை வியாபாரி அந்த ஊரில் இருக்கார். இந்த மளிகை சாமான்லாம் கொடுக்குறவர். அவர் வந்து இவருக்கு ரொம்ப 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 பரிச்சயம், ரொம்ப ஃப்ரெண்டுன்னு வச்சுக்கோங்களேன். இவர் என்ன அன்னதானம் பண்ணாலும் அவர் அரிசி கொடுப்பாரு, பருப்பு கொடுப்பாரு, எண்ணெய் கொடுப்பாரு, அந்த மாதிரியான ஒரு பழக்கம். இப்போ இவர் என்ன பண்ணுறாரு, சரி அவரை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை போய் பார்க்குறாரு. அவரை போய் பார்த்த உடனே, ஆ கொடுக்கலாம், ஆனால் நீ ரொம்ப பரம ஏழை, இரநூத்தம்பது பேருக்கு மளிகை சாமான் நான் கொடுக்குறேன், ஆனால் எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணணும் நீ அப்படின்னாரு. என்ன அப்படின்னு கேட்குறாரு. என்ன உதவியாக இருந்தாலும் நான் பண்ணுறேன். நான் ஒரு லேண்ட் வாங்கியிருக்கேன், அந்த லேண்டில் ஒரு கிணறு தோண்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறார். அவ்வளோதானே, லேண்டில் கிணறு தோண்டுறது, நிலத்தில் கிணறு தோண்டுறது பெரிய விஷயமா, நானும் மனைவியுமே வந்து பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லி அவருக்கு அன்னைக்காரியம். ஆனால் சரி, இரநூத்தம்பது பேருக்கான மளிகை சாமான் வந்து கடை கடன் சமையல் பண்ணி ஜம்முன்னு ஒரு நாம சங்கீர்த்தனம் கிராண்டாக பண்ணி அவங்க இரநூத்தம்பது பேருக்கு சாப்பாடு போட்டு அனுப்பிச்சாராம். இப்போது கண்டிஷன் என்ன, நீ வந்து நிலத்துக்கு வந்து உழுது அதில் கிணறு தோண்டணும். இவர் இவர் மனைவி மண்வெட்டி கோடாலி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகிறாங்க. நிறைய பேர் சொல்றாங்க, ஐயோ அந்த நிலத்துலையா போய் தோண்ட போகிற, ஐயோ அந்த நிலத்தில் தண்ணியே வராதுடா, முப்பத்தஞ்சு அடி தோண்டினாலும் தண்ணி வராது. நிறைய பேர் அவரை டிஸ்கரேஜ் பண்ணுறாங்க. இல்லை இல்லை பாண்டுரங்கன் தோண்டுவான், பாண்டுரங்கன் பார்த்துப்பான்னு சொல்லிட்டு போய் அப்படி தோன்றாரு. ஒரு ரெண்டு அடி மூணு அடி கூட போல தண்ணி பீச் அடிக்குது. உடனே எல்லாருக்கும் சந்தோஷம், என்னடா சக்தி, என்ன பாண்டுரங்கன் பக்தின்னு. அந்த ஓனர் ஓடி வராரு, ஐயோ நான் முப்பத்தஞ்சு அடி நாற்பது அடி நூறு அடி தோண்டினா கூட தண்ணி கிடைக்காத நிலங்கள்லாம் இருக்குது, ஆனால் நீங்கள் கை வச்சோன்னே வந்தது என்ன உடனே திரும்பி பார்த்தா ஐயோன்னு ஒரு சத்தம் வருது. திரும்பி பார்க்குறாங்க, இந்த பக்கம் மண் சரிஞ்சு அவர் உள்ளே விழுறாரு. யாரு? கூரகும்பார் உள்ளே விட்டார் மண் உள்ள. இந்த காலம் மாதிரி அந்த காலத்தில் வெளியில் எடுக்கிறது அதெல்லாம் முடியாது. உள்ளே விழுந்தாரு.
யாருமே எடுக்க முடியல, பாடி உள்ளே போயிடுச்சு. துடிச்சு போகிறாங்க. அவன் மனைவி ஓன் கதறா, ஐயோ பாண்டுரங்கா உன்னை நம்பி தானே இவ்வளோ பண்ணோம், நீ இதை மாதிரி பண்ணிட்டியே பாண்டுரங்கான்னும் போது ஒரு குரல் கேட்குறது, கவலைப்படாத, அடுத்த வருஷம் இதே நாளில் அவன் அங்கேருந்து எழுந்து வருவான் அப்படின்னு. அன்பர்களே, என்ன ஒரு போன உயிரை மீட்டு கொண்டு வருவது யாரால் முடியும்? இறைவனால் மட்டுமே முடியும். அடுத்த வருஷம் வரைக்கும் காத்திருந்து அடுத்த வருஷத்தில் அதே நாளில் உள்ள ஒரு பஜனை சத்தம் கேட்கறது. விட்டல்ல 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 பாண்டுரங்கா. என்னடா சத்தம் தோண்டி பார்த்தா கோரா கும்பார் அங்கே ஒரு பாண்டுரங்கன் ருக்குமாதேவி சிலையோடு பூஜை செய்து கொண்டிருக்கிற காட்சி. உலகத்தில் நடக்காத விஷயங்க இது. இது கோரா கும்பாருடைய வரலாற்றில் நடந்தது. எனவே நாம் பாண்டுரங்கனை நம்புவோம். பாண்டுரங்கன் நம்மை கைவிட மாட்டான் என்பது சத்தியம். வாழ்க வளமுடன்.